மிதுனம் ராசிபலன். வெள்ளி, ஜூலை 6, 2025. இன்று மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் வாகனம் ஓட்டும் போது மிகவும் துல்லியமாக கவனமாக இருக்க வேண்டும். அதாவது குறிப்பாக நீங்கள் உங்கள் வாகனங்களை வளைவுகளில் ஓட்டும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வாகனங்களை ஓட்டும் போது மொபைல் பயன்படுத்துவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். அதனை சைலண்ட் மோடில் வைத்துவிட்டு பாதுகாப்பாக வாகனங்களை நீங்கள் ஓட்ட வேண்டும். காரணம், நீங்கள் வாகனங்களை ஓட்டும் போது யாரோ ஒருவரின் கவனக்குறைவு உங்களுக்கு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். எனவேதான் மீண்டும் சொல்கிறேன், அன்பர் அன்பிகள் மிகவும் கவனமாக இருங்கள். இன்று நீங்கள் ரியல் எஸ்டேட்டில் இடங்களில் மற்றும் இருப்பிடத்திற்கான முதலீடுகள் செய்வீர்கள். இதனால் இனிமேல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மேலும் லாப.